கோசல மன்னர் பசேநதியின் ஆளுகைக்குட்பட்ட பிரதேசத்தில் அங்குலிமாலா என்னும் பெயருடைய கொள்ளைக்காரன் ஒருவன் வசித்து வந்தான். அவனுடைய கரங்கள் இரத்தம் தோய்ந்தவையாயிருந்தன. அவன் எப்போதும் கொல்பவனாய் காயப்படுத்துபவனாயிருந்தான். அவன் உயிர் வாழ்வன எவற்றினுக்கும் கருணை ஏதும் மற்றவனாயிருந்தான். ஊர்கள் அவனால் ஊர்களாக இல்லை. நகரங்கள் அவனால் நகர்ப்புறங்களாக இல்லை. தன்னால் கொல்லப்படும் ஒவ்வொரு மனித உடலில் இருந்தும் அவன் ஒரு விரலை எடுத்து அவற்றால் தனக்கு ஒரு விரல் மாலை செய்து கொள்வான். அதனால் அவனுக்கு விரல் மாலைகன் எனும் பெயர் ஏற்பட்டது. ஒரு முறை புத்தர் சிராவஸ்தியில் உள்ள ஜேதவனத்தில் தங்கியிருக்கையில் அவர் கொள்ளைக்காரன் அங்குலிமாலாவால் நடத்தப்படும் கொடுமைகளை பற்றி கேள்விப்பட்டார். அவனை ஒரு நன்னெறியுள்ள மனிதனாய் மாற்ற தீர்மானித்தார் உயர்வெய்திய புத்தர். எனவே ஒரு நாள் உணவருந்திய பின் தன் படுக்கையை ஓர் புறம் வைத்துவிட்டு துவராடையும் கலயமும் ஏற்று கொள்ளைக்காரன் அங்குலிமாலாவை தேடி பயணம் மேற்கொண்டார். அங்கும் இங்கும் தூரமாகவும் நெருக்கமாகவும் அவரை கண்ணுற்ற உழவர்களும் வழிப்போக்கர்களும் கூவினர், துறவியே, அந்த பக்கம் போகாதீர்கள். அவ்வழி உங்களை கொள்ளைக்காரன் அங்குலிமாலாவின் அருகே கொண்டு சென்றுவிடும். 10 பேர், 20 பேர், 30 பேர், ஏன் 40 பேரே ஒன்றிணைந்து இந்த சாலை வழியே சென்றாலும் அக்குழு முழுவதும் கொள்ளையன் வசமாகிவிடும். ஆனால் புத்தர் ஒரு வார்த்தையும் பேசாமல் தன் வழியே செல்லலானார். இரண்டாம் முறையாகவும் மீண்டும் மூன்றாம் முறையாகவும் அவர் அருகே இருந்தவர்களும் பிறரும் அவ்வெச்சரிக்கையை திரும்ப திரும்ப கூறினார்கள். ஆயினும் புத்தர் ஒரு வார்த்தையும் பேசாமல் தன் வழியே செல்லலானார். சற்று தூரத்திலேயே புத்தர் வருவதை கண்டுகொண்ட கொள்ளைக்காரன் மிகவும் மகிழ்ந்தவனாய் 10 பேர் 50 பேர் குழுவாக வரவே பயணிகள் அஞ்சுகிற நிலையில் தன்னந்தனியாய் தன் வழி வருகிறாரே இத்துறவி என எண்ணி இத்துறவியை கொல்லும் எண்ணம் கொண்டவனாய் வாளும் வேலும் வில்லும் அம்பும் எய்தியவனாய் அந்த கொள்ளைக்காரன் புத்தரின் அடிச்சுவடுகளை தொடரலானான்.
புத்தர் தனது வழக்கப்படியான விரைவோடு நடக்கவும் கொள்ளைக்காரனால் எவ்வளவு முயற்சித்தும் அவரை அடைய இயலவில்லை. அந்த கொள்ளைக்காரன் எண்ணினான், இது ஓர் அற்புதமே, அதிசயமே! எப்போதும் நான் ஒரு யானையை, குதிரையை, வண்டியை அல்லது மானை கூட அது முழு வேகத்தோடு சென்றாலும் விரைந்து கடந்து விடுவேன். ஆனாலும் என் முயற்சிகள் அனைத்தும் மாறாக மிக விரைந்து செல்லும் இத்துறவியை இன்று என்னால் கடக்க முடியவில்லையே. எனவே அவன் புத்தரிடம் நிற்கும்படி கூறினான். இருவரும் சந்தித்தபோது புத்தர் உரைத்தார், நான் உன் பொருட்டு நின்றுவிட்டேன் அங்குலிமாலா. தீச்செயல் புரிபவனாயுள்ள நீ உன் தொழிலை நிறுத்திவிட்டு வா. உன்னை வெல்வதற்காகவும் உன்னை நேரிய தம்மப்பாதையில் இணைத்துக் கொள்வதற்காகவும் உன்னை பின்தொடர்ந்தேன் நான். இன்னும் உன்னுள் உள்ள நல்லவை எதுவும் மடிந்து விடவில்லை. நீ அதற்கு ஒரு வாய்ப்பு அளித்தால் போதும், அது உன்னை மாற்றிவிடும். உயர்வெய்திய புத்தரின் சொற்களால் மன உணர்வுற்ற அங்குலிமாலா கூறினான், கடைசியில் இந்த துறவி என்னை வீழ்த்திவிட்டாரே. இப்போது தங்களின் புனித வார்த்தைகள் தீய செயல்களை நான் ஒரேயடியாக விட்டுவிட வேண்டும் என்று கோருகின்றன. அப்படி ஒரு முயற்சியை எனக்கு நானே மேற்கொண்டு பார்க்க நான் தயாராயிருக்கிறேன் என்று பதிலுறுத்தான் அங்குலிமாலா. தன்னால் பலியாக்கப்பட்டவர்களின் விரல் மாலையை தன் கழுத்திலிருந்து தூக்கி எறிந்து ஆழ்குழிக்குள் வீசிய அங்குலிமாலா புத்தரின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கி சோதக சங்கத்திற்குள் அனுமதி வேண்டினான். சமத்துவத்தின் பேரொளி கௌதம புத்தர்.